வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள், நான் வந்து என்னுடைய கடவுளான சிவாஜி கிட்ட அவருடைய பாதத்தை தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அந்த சிலை இடிஞ்சு விழுந்ததுக்கு எனக்கு நீங்கள் எல்லாரும் மன்னிக்கணும் அப்படின்னு போய் மகாராஷ்டிரால கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு சிலை விழுந்து மொத்தமாக ஒரு ஆட்சியவே காலி பண்ண போதா அப்படிங்கிறது மகாராஷ்டிராக்கு சிவாஜி எவ்வளோ முக்கியம்னு பார்க்குறீங்க சார்?
அதாவது எப்படி வந்து இப்போ தமிழ்நாட்டில் பெரியார் முக்கியமோ, பெரியாரை வச்சு தான் நம்ம பேஸ் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். காமராஜர் இப்போ வந்து பேசுவோம், அண்ணா பேசுவோம். அந்த மாதிரி இவர்கள் சமீப கால தலைவர்கள். ஆனால் அவர்களுக்கு இன்னைக்கு டேட் வரைக்கும் வரலாற்றில் சரி இப்பயும் சரி வீர சிவாஜின்றது ரொம்ப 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 முக்கியம், ரைட்டா? அதனால தான் அந்த சிவாஜி சிலையை வச்சவரே தலைவன் தான், அவருக்கு வாக்களிக்க மாட்டீங்களான்னு தான் இப்போ ஆரம்பிக்கலான்றது தான் இப்போ பிரச்சாரம்.
ம்
இது என்ன இவங்க நாசகாரங்க, இவங்க வந்து இந்த மாதிரி ஆரம்பிச்சிருவான்னு தெரிஞ்சு சிலை அதே இருந்துச்சு. அப்போ சிவாஜியோட ஆவி இன்னும் பல நூறு ஆண்டுகளாக இன்னும் உலாவிக்கிட்டு இருக்குன்ற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா என் சிலையை வச்சு என் மக்களே ஆட்டையை போட பார்க்குறியா அப்படின்னா அந்த சிலையை இடிஞ்சு வச்சு. அதாவது இவங்க பண்ணுற ஊழலில் பாருங்கள் எப்படி வந்து முடியுது பாருங்கள். இவங்க செய்கிற திருட்டு வேலை, இவங்களோட ஊழல் வந்து இவங்களே குழியில் தள்ளுற மாதிரி. ஒரு சிலை வந்து எங்கேயாவது எந்த முட்டா பையனாலும் சொல்லுவானா, புயலுக்கு சிலை கவுந்துருச்சுன்னு. எந்த உலகத்தில் ஏதாவது அந்த இதில் அமெரிக்காவில் சுதந்திர தேவி சிலை இருக்குது, அவ்வளோ உயரத்தில் இருக்குது, கடற்கரை ஓரத்தில் தான் இருக்குது.
இருக்கு.
அது எத்தனை புயல் வந்திருக்கு, எத்தனை டோர்னாடா வந்திருக்கு, அது எதா ஆயிருக்கா? ஒன்றும் ஆனதில்லை. நியூயார்க்கில் அது இன்னும் இருக்குது. ஈஃபில் டவர்னு ஒன்று கட்டினாங்க அவ்வளோ உயரத்துக்கு, அது லைட்டாக சாஞ்சிருக்கே தவிர அது இருக்குது. சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா கடற்கரை ஓரத்தில் இவ்வளோ சிலைகள் இருக்குது, சுனாமி வந்திருக்கு, பல புயல்கள் சென்னையை தாக்கியிருக்கு.
கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை,
திருவள்ளுவர் சிலை இருக்குது, அது எத்தனை சுனாமி வந்திருக்கு. இப்போ ஒரு புயல் வந்துச்சு, கடல் கொந்தளிப்பு, இதெல்லாம் தாண்டி அந்த சிலை எதாவது கீழே மடைஞ்சி இடைஞ்சி விழுந்துருச்சா? அப்போ நீங்கள் திருடங்கன்றது எல்லாருக்குமே தெரியுது. நீங்கள் வந்து எதுலேயும் காசு வைப்பீங்க, எதை வேணால் எதுலேயும் வாயில வச்சுருவீங்க அப்படின்றதுக்கு சிவாஜி சிலை விழுஞ்சது ஒரு பெரிய இது. அப்போ இதில் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்கீங்க, நீ சிவாஜிக்கு வைக்கலை, கொள்ளையடிக்கிறதுக்கு தான் சிலை வச்சுருக்கீங்கன்றது இப்போ தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அந்த சிலை காலோடு பேந்துக்கிட்டு வந்துருச்சு, காற்றடிச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னா இதை அபசகனமாக பார்க்குறாங்க மகாரா மகாராஷ்டிரா மக்கள். என்ன பார்க்குறாங்கன்னா, நம்மளுடைய மகாராஜ் சிவாஜி வீரன் சிவாஜி மகாராஜே வந்து கவுத்திட்டாங்க, இப்படி மோடி வந்து கவுத்திட்டாங்க. குஜராத்காரன் ஒரு மராத்திய மராத்திய மன்னனை சிலையை கூட கவுத்துறாங்க அப்படின்னா இவங்களை உள்ளே விடலாமான்றது தான் இப்போ அங்கே மராத்தியோட கோஷம்.
டபுள் இன்ஜின் சர்க்கார் வேற, அங்கே ஸ்டேட்லேயே அவங்க தான் ஆட்சி.
டபுள் இன்ஜின்றது திருட்டு திருட்டு சர்க்கார் தானே.
ம் இவங்களை கவுத்தி
அந்த திருட்டு இவங்க மக்கள் ஓட்டு போடலையே டபுள் இன்ஜினுக்கு, இவங்க திருடங்க வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு கட்சியை உடச்சி திருட்டு சர்க்கார்.
போச்சு.
அந்த சர்க்கார் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அது வந்து ஏன் சிஎம்னு சொல்லலை அப்படின்றதுனால கூட்டணியிலையும் செட் ஆகலை, அவங்க ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்ற லெவலில் தான் அது இருக்குது. ஸோ இந்த இது வந்து ஒரு சகுனம் ஆயிடுச்சு. காலோடு பேர்ந்து விழுந்து ரெண்டாக உடஞ்சி, கமலஹாசன் சொல்லுவார்ல, என்ன என் பாடி பீஸ் பீஸ் ஆயிடுச்சு, பாடி வந்து பீஸ் ஆயிடுச்சு, அது எப்படியா பீஸ் பீஸா அப்படின்ற மாதிரி ஆயிருக்குல்ல அப்படின்னு. அந்த மாதிரி அந்த சிவாஜி சிலை கீழே வந்து பீஸ் பீஸாக போச்சு. ஒரு சிலை அப்படி ஆகுமாங்க? ஒரு கர்ச்சிலையோ ஏதோ விழுந்தா கூட, ஆமாம், ஏழு மாதத்தில் ஒரு சிலை விழுந்தா அப்படியே விழுகும்.
அது போன டிசம்பர்ல திறந்து வச்சு ஏழு மாசம் எட்டு மாசம் கூட தாங்கல.
கீழே கால் பேத்துக்குச்சுன்னா விழுகும், இல்லை ரொம்ப உயரத்துலேருந்து விழுந்ததுனால ஒரு ரெண்டாக உடையலாம்.
ம்.
பீஸ் பீஸாக சுக்குன்னு விழுந்தா தலை தனியாக கால் சூரத்தங்காய் உடஞ்ச மாதிரி உடஞ்சிச்சுன்னா இப்போ இது இப்போ அந்த சிலையை பார்த்து அவன் கண்டுபிடிச்சிருவான், மண்ணை தடவி நீங்கள் சிலை செஞ்சுருக்கேன்டா, காசு கோடி கணக்கில் வாங்கிட்டு அப்படின்ட்டு அந்த இன்ஜினியரை தேடுறாங்க.
சூரக்காய் தேங்காய் சூர தேங்காய் போட்ட மாதிரி.
அப்போ இன்ஜினியரை தேடினா மோடியும் தானே கைது பண்ணணும், புரியுதா?
அவரை
அதே கான்ட்ராக்ட் கொடுத்த சிஎம்மையும் நீங்கள் வழக்கு பதிவு தேடணும்ல.
இது கேட்டால் நேவி இதில் கான்ட்ராக்ட் கொடுத்தோன்னா எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. நேவி எப்போ சிலை கட்டு நேவி எப்போ சிலை கட்டுச்சு அவங்கன்னா ஆர்கிடெக்டா இருக்கிற
அப்போ நேவி இவ்வளோ கேவலமாக இருக்கா? இந்தியன் நேவி. ஆமாம், அவங்க என்ன நேவிக்கும் சிலைக்கு என்ன சம்மந்தம்? நேவின்றவன் இந்திய தேசத்துக்காக போராடக்கூடிய ஒரு கப்பல் ப ஆமாம், அவர்கள்ட்ட வந்து சிலையை கட்ட கொடுத்தேன்னா அவன் நேவி மிலிட்ரிக்காரங்களாம் பார்த்துக்கணும்.
படை.
தேசபக்தி மண்ணாங்கட்டி போயிட்டு மயிறு பக்தின்னு சொல்லி அங்கே வந்து இது இப்போ உங்களுக்கு வந்து சோறு ஊட்டி விடுறதும் தீபாவளி கொண்டாடுறதும் எல்லாமே பிரச்சனைன்னு வந்தால் உங்களை காட்டி கொடுத்துட்டு இவங்க தப்பிச்சிருவாங்கன்றதுக்கு நேவியை மாட்டி விட்டது. இது ஒரு ஒரு பெரிய விஷயம். அந்த கொள்ளை வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு.
இது வரைக்கும் ஜி அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணாருன்னா, நேவி டே அன்னைக்கு இதை நான் திறந்து வைக்கிறேன்னு போய் திறந்து வச்சாப்புல. தேசபக்திக்கு தேசபக்தி ஆச்சு, மராத்தி பக்திக்கு மராத்தி பக்தி ஆச்சு, நான் திறந்து வச்சிருக்கேன் எனக்கு.
ஆச்சு பக்தி ஆகிட்டு இன்னைக்கு ஆமாம், இப்போ இன்னைக்கு வந்து நேவியை நீ குற்றம் சாட்டுறேன்னா இப்போ உனக்கு பிரச்சனை அப்படின்னா இந்த நாட்டையை காட்டி கொடுத்துருவீங்கன்னு தானே அர்த்தம். காட்டி கொடுத்துருவோம், நம்மளுடைய இராணுவத்தையே காட்டி கொடுத்துருவ அப்படின்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி தானே நினைப்பாங்க. ஸோ அப்படி தான் வந்து ஜியோட நிலமை இருக்குது. இருந்தாலும் மக்கள் அடிச்சு துரத்திடுவாங்க இந்த டைம். பிஜேபி வராது மகாராஷ்டிராவில், அது உறுதி. சிவசேனா அழகாக கூட்டணி வச்சு இந்த முறை ஆட்சியை பிடிச்சிடும். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேட்டை இருக்குது. மத்தியில் இவங்க தோற்றுருந்தாங்கன்னா கட்சியோட சிம்பல் திருப்பி போயிருக்கும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு வேணா இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு.
ஏன்னா உத்தவ் தாக்கரேவோட அப்பா பால் தாக்கரே இந்த சிவாஜி ப்ரைடு மராத்தி ப்ரைடை வச்சு தான் கட்சியை வளர்த்தவங்க. அவங்க இப்போ அதுக்கு ஆன விஷயங்களை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதில் தெரியாதனமா பிஜேபி பொதுப்பணித்துறை அமைச்சர் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் இடிஞ்சு விழுந்தது ஏதாவது ஒரு நல்ல சகுனமாக இருக்குது, ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு ரவீந்திர
அதை தான் சொல்கிறேன். அதாவது இடிஞ்சு விழுந்தது எப்படி நல்ல சகனமாக இருக்கும்? யாருக்குன்னா எதிர்கட்சிகளுக்கு நல்ல சகனமாக இருக்கும். பிஜேபிக்கு வந்து நாசம் தான்.
எதிர்கட்சிகள் நல்ல சகனமாக இருக்கும்னு சொல்லிக்கலாம். உண்மையை சொல்லிடுவாங்கல்ல சில நேரத்தில். அவங்களுக்கே எந்த கட்சியில் இருக்கோம் எந்த கூட்டணியில் இருக்கோன்னே தெரியாது. ஏன்னா அதுலேருந்து பிச்சுட்டு வந்தவங்க தானே, வந்து இவனை அவனை சேர்த்து போட்டு ஆட்சி அமைச்சர் தானே. அதனால அவன் யாரை சொன்னாங்கன்னு தெரில.
நம்ம ஜி வந்து திரும்ப அதாவது மூன்றாவது முறை ஆட்சி அமைச்சு மறுபடியும் அந்த பழைய வேலைகள் வந்தே பாரத்தை தொடங்கி வைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாப்புல. ஆனால் ஒரு சின்ன திருத்தம், ஆன்லைனில் இவர் அங்கே இருந்துக்கிட்டு கொடி ஆட்டினார்னா இங்கே ட்ரெயின் கிளம்புது. ஏன்னா சென்னை பெங்களூருக்குலாம் வரல அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு என்ன காரணம்? ஏன் அவர் நேரில் வந்து கொடியாட்டல? மினிஸ்டர், ரயில்வே மினிஸ்டர் ஆன்லைனில் தான் வர்றாரு, ரெண்டு பேருமே ஸ்பாட்டுக்கு வரல.
ஏன் ரயில்வே மினிஸ்டருக்கு என்ன அங்கே புல்லு பிடுங்குற வேலையாக இருக்குது, புல்லு வெட்டுற வேலையாக இருக்குது. ரயில்வே ஜிஎம் ஆஃபீஸ்லேயும் இதுலேயும் போர்டு ஆஃபீஸ்லேயும் புல்லு வெட்டுறாரு அவர். வண்டி ஏறி வர வேண்டியது தானே. ரெண்டு ட்ரெயின் விடுறீங்கன்னா ரயில்வே மினிஸ்டர் வர வேண்டியதான். ஏன்னா அவர் நேம் ஆயிடக்கூடாது.
ம் அந்த கல்வெட்டில் கல்வெட்டில் அவரும் வந்தாருன்னு எழுதிடக்கூடாது.
புரியுதா அவனுக்கு? வந்தால் இருந்து இருந்துடக்கூடாதுன்றதுக்காக என்னன்னா ஸ்டேஷன் மாஸ்டரை காட்டிட்டு போட்டோம். திறந்து வைத்தது யாரும் மோடின்னு மட்டும்தான் இருக்கணும், ரயில்வே மினிஸ்டராக இருக்கக்கூடாது. ஆனால் கூட கூட நிற்க வச்சதே பெரிய விஷயங்க ரயில்வே மினிஸ்டர்.
இல்லை, ஆன்லைனில் வேற வேற இடத்துல இருந்தா வந்திருந்தாங்க சைடில் ஆ ஸ்க்ரீனில்.
அதை தான் கூட காட்டினதே பெருசுன்ற. ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து மோடி மட்டும்தான் திறந்து வைக்கிறாரு, இங்கே ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்காருன்ற மாதிரி தான் போகும் எப்போவுமே. இப்போ ஆன்லைனில் அந்த மினிஸ்டர்னு ஒருத்தர் இருக்காருன்னு காட்டியிருக்காங்கன்றதே பெரிய விஷயம். அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான்.
இல்லை, அவர் அதில் பெருமையாக சொல்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய கோயில் நகரத்துக்கும் கர்நாடகாவின் ஐடி நகரத்துக்கும் நாங்கள் ட்ரெயின் விட்றோம், மதுரை டு பெங்களூராம். இப்போ மதுரைக்கு பெங்களூருக்கு வந்தே பாரத் விட்டு என்ன பண்ண போகிறாங்க?
ம்
இயற்கை
ஒன்றும் தெரியல. அதான் ஐடி நகரத்துக்கு கோயிலுக்கு வந்துட்டு ஐடி கம்பெனிக்கு போக போகிறாங்களா, இல்லை ஐடி கம்பெனிக்காரெல்லாம் காலையில் அந்த வண்டியில் ஏறி வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு மத்தியானம் ஏறி போய் நைட் டியூட்டி போயிடுவாங்களா என்ன?
நமிதாவே உள்ள விட மாட்டுறாங்கன்னு ஒரு கேஸ் ஆகி போச்சு.
அதுதான் ஒரு இந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதே ஒன்று வா வாயில் வர்றதை வடையை சுட வேண்டியதான்.
இப்போ மதுரை கோயில் நகரம்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம அப்படிதான் எடுத்துக்கணுமா?
எழுதி கொடுத்துருப்பாங்கல்ல அங்கே அதிகாரிகள் அதுக்கு தானே இருக்கான். அந்த தொண்ணூற்றேழு அதிகாரிகள் இருக்காங்கல்ல, நூற்றுக்கு தொண்ணூற்றேழு பேர், அவளுக்கு போகாமல் அதானே எந்த கோயில் எங்கே இருக்குது அன்றதை எழுதி கொடுத்துருப்பான். அதை வச்சு இவர் என்ன இலவ கண்டாரா எட்ட கண்டாரா அது ஒன்றுமே தெரியாது. இவர் வந்து சிவாஜி சிலை, சிவாஜி எப்படி இருப்பாருன்னு தெரியாது, மகாத்மா காந்தி எப்படி இருப்பாருன்னு படத்தை பார்த்து தான் தெரிஞ்சுட்டாரு. அதுக்கு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த சிவாஜி வந்து நீங்கள் எப்படி ஒரு தெரிய முடியும்? படத்தில் பார்த்து தான் தெரிஞ்சிருப்பார். இல்லைன்னா எங்கேயாவது சிலை வச்சுருந்துருப்பாங்க டர்பன் நிர்பன் கட்டி, அதை பார்த்து தான் அவருக்கு தெரியும்.
டர்பன் கட்டினா சிங்குன்னு நினைச்சு
இல்லை அது க கத்தி தாடிலாம் வேறு மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் பாவாடை மாதிரி போடுவார். யார் சிவாஜி வந்து ஒரு பாவாடை சுடிதார் மாதிரி தான் அவர் ட்ரெஸ் இருக்கும். அது மாதிரி லெக என்ன செர்வானி டைப்பு லெஹங்கான்னு வாங்க இந்த இப்போ பிள்ளைங்கெல்லாம் போட்டு தெரியுது, அந்த மாதிரி ஸ்டைலில் போட்டிருப்பாரு.
ஷெர்வானி டைப்பா போட்டுரு
அதனால கண்டுபிடிச்சிட்டாரு. லெஹங்கா போட்டு கத்தி வச்சிருந்தா சிவாஜி, லெஹங்கா போடாமல் வேறு ட்ரெஸ்ஸு போட்டு கத்தி வச்சிருந்தா சிங்கு அப்படின்னா அவருக்கு தெரியும்.
டர்பன்.
கூட இருக்க அதிகாரிகளே சொல்லி கொடுத்துருவாங்க.
ஓ, அப்படி கண்டுபிடிக்கிறது.
இந்த மாதிரி ரெண்டாவது அவங்க ஊர் தானே, அப்பப்போ பக்கத்தில் தானே பாம்பே, அதனால் அடிக்கடி போயிருப்பார்.
ம் குஜராத் பாம்பே, இவங்க குஜராத் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாம்பேல தானே இருக்காங்க. அது பெரிய டீம்.
இருக்காங்க, எல்லா பேரும் அங்கே தான் இருக்காங்க. இப்போ சில நேரம் டீ விற்கிற நேரத்தில் தூங்கிட்டிங்கன்னா ட்ரெயினில் நேராக பாம்பேயில் தான் வந்து நிற்கும் அடுத்து. அந்த மாதிரி பக்கத்து ஊர் தானே, அதனால் பார்த்துருப்பார் சின்ன வயசில்.
ஜி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர்கிட்ட நேரடியாக பேசுகிற நிலைமையில் ஆர்எஸ்எஸ் இல்லை. அதனால் ரெண்டு நம்பர் டூவும் இன்னையிலேருந்து மூன்று நாட்கள் கேரளாவில் கூட்டம். ஆக்சுவலாக நட்டா அதுக்கு போன வர தான் இவங்க இங்கே வந்து கோயம்புத்தூரில் இறங்கி கார் வழியாக போகலான்னு போயிருப்பார் போல், இவங்கெல்லாம் போய் முடிச்சுட்டாங்க. ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய மூன்று நாள் கூட்டம் பல முக்கிய முடிவுகள் எடுக்கணும். அதுவும் நீங்கள் கொள்கை ரீதியாக எப்படி எடுக்கணுங்கிறத நாங்கள் பேசணும்னு வர வச்சுருக்காங்க. நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு, என்னென்ன மாதிரியான டிஸ்கஷன்?
இல்லை, கேரளாவில் ஒரு ஒரு இடம் ஜெயிச்சிட்டாங்க இல்லை, புரியுதா உங்களுக்கு?
ம்
இப்போ ஒரு ஏரியாவில் செயின் அறுத்து பழகிட்டாங்கன்னு வைங்க, இருட்டாக இருக்குது இங்கே அடிக்கடி இருந்தால் அடிக்கடி அங்கே நடக்கும், போலீஸும் வரல கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சீட்டு ஜெயிச்சிட்டாங்க இல்லை, இப்போ அங்கே போய் ஆட்டையை போடுறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஏன் இந்த கூட்டத்தை டெல்லியில் போட்டால் அவனு உட்காந்து பேச மாட்டானா?
இதே அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நட்டா அங்கே வர மாட்டாங்களா?
வரமாட்டாங்களா டெல்லிக்கு? இல்லை மும்பையில் எலெக்ஷன் நடக்குது அங்கே போய் போடலாம்ல. ஏதோ ஒரு ஆட்டையை போடுற திட்டம் வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி ஒரு கலவரத்தை உண்டாக்குறதுக்கும் அங்கே ஒரு ஊர்வலம் எதையாவது ஒன்று பண்ணுவாங்க. பண்ணி அங்கே வந்து இருக்கிற அமைதியை கெட கெடுக்கிறதுக்கு எதாவது பண்ணலாம்.
இல்லை, இப்போ இங்கே ரகசிய கூட்டம் தான், கோஆர்டினேஷன் மீட்டு தான், பொதுவெளிக்கு வரப்போகிறது இல்லை. அமித்ஷாவோட ஏதோ சில விஷயங்களை பேசி முடிவெடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற
அது அங்கேயே உட்காந்து வீட்லேயே மூணு பேர் வீடும் டெல்லியில் தானே இருக்குது. அதான் ஒன்றும் அமித்ஷா வீட்டில் உட்காந்து பேசலாம், இல்லை நட்டா நட்டா வீட்டில் உட்காந்து பேசலாம்.
விட
அது வசதியாக இல்லைன்னா ராஜ்நாத் சிங் வீட்டில் உட்காந்து பேசலாம்.
அங்கே ஏற்கனவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போயிட்டு தான் கேரளான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு
ஆமாம், பண்ணிவிட்டு எதுக்கு அங்கேருந்து இங்கே ஃப்ளைட்டு பிடிச்சி வந்து நாட்டுக்கு பிடிச்ச நாசக்காடா செலவு அப்படின்ற மாதிரி.
பெட்ரோல், ஒயிட் பெட்ரோலுக்கு பிடிச்சி கேடு.
ஒயிட் பெட்ரோல் பிடிச்ச கேடு, ஃப்ளைட்டுக்கு பிடிச்ச கேடு, மூணு பேர் வேறு வேறு இடத்துல வருவாங்க, வேறு வேறு ஃப்ளைட்டில் வந்து அதுக்கு செலவு, இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயந்தான். என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு திட்டம் போட்டிருப்பாங்க, அதுக்காக தான் அங்கே வந்து கேரளாவுக்கு வந்திருக்காங்க.
ஏன்னா இன்னும் பதினேழு நாட்களில் மோடி தன்னுடைய எழுபத்தைந்தாவது வயதில் அடியெடுத்து வைக்க போகிறார் அப்படிங்கிறது
ஆமாம், கரெக்டாக இன்னும் பதினேழு நாள் இருக்குது. அதில் வந்து எப்படி இதோட துரத்தி விட்றாங்களா இருக்க வச்சுருக்காங்களான்றது அதுக்கான எல்லா முடிவும் பண்ணால் கூட மோடியை வந்து எண்பது வயசானாலும் சரி தொண்ணூறு வயசு ஆயிருந்தாலும் சரி பதவியில் ஒரு ஆள் உட்காந்துட்டு அவங்கள இறக்குற கஷ்டம். நீங்கள் எப்படி இறக்குவீங்க, எப்படி துரத்தி விடுவீங்க? நான் வரமாட்டேன், நான் தான் பிரதமர்னா யார் போய் அதை கலைக்கிறது? நட்டா விலை கொடுத்து வாங்கியாச்சு தலைவரை, தலைவரே போடணும், நான் நான் தான் போடுவேன், நீ போடுவேன்னா தலைவரே கிடையாது போ அப்படிங்கும்போது மோடி எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியாதுங்களா. மோடி தான் இந்த இந்த ஆண்டும், அதாவது பாஜக ஆட்சியில் இருந்தால் பிரதமராக இருந்தால் மோடி தான் கண்டினியூ ஆகும்.
சுப்பிரமணிய சாமியினுடைய அந்த சபதம் ஒரு
சுப்பிரமணிய சாமி சபதம்லாம் பழைய சபதம் ஆயிடுச்சு. பேய் படத்தில் வர கே பேய் கிளவி சபதம் மாதிரி ஒரு பூசாரியை கூப்பிட்டு வந்து சாம்பிராணியை போட்டு துரத்தி விட்டுருவாங்க அடிச்சு. அந்த மாதிரி தான் சுப்பிரமணிய சாமி வந்து ஒரு ஒரு கிழட்டு பேயாக மாறிட்டார். மனுஷனாக இருந்த வரைக்கும் ஓகே பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கிழட்டு பேய், அதை பற்றி ஒன்றும் இல்லை, சாம்பிராணியை போட்டு விரட்டிடுவாங்க. அது கத்திக்கிட்டே அலறிக்கிட்டே தான் கிடக்கும். அங்கே முருங்கை மரமாக போய் போய் அலறிக்கிட்டு தான் இருக்கும். அது அதோட காலங்கள் முடிஞ்சு போச்சு.
இல்லை, அவர் இப்போ தன்னுடைய பெருமைகளை பழைய நியூஸ் பேப்பர்லாம் எடுத்து போட்டு இப்போ பகிர்றாரு. பத்தொ எண்பத்தொம்போது தொண்ணூத்தொன்னில் திமுக ஆட்சியை கலைச்சதுக்கு நான் தான் ஜென்ரலாக இருந்து கவர்னர் ஜெனரல் மாதிரி இருந்து நான் தான் பண்ணேன்லாம் இப்போ எடுத்து இந்த பழைய பெருமையெல்லாம் இப்போ திரும்ப யாருக்காக பேசுகிறாப்புல?
அதான் அவன் அவனாக சொரிஞ்சிக்க வேண்டியதான், புரியுதா? அவன் வந்து வேலைக்காகாத ஒரு டுபாக்கூர் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். பழைய கதை, அங்கே செயினை எடுத்தேன், இந்த இவனை கொலை பண்ணேன், அவனை கொலை பண்ணேன், இந்த பழைய ரவுடியெல்லாம் ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா பழைய இதை நினச்சி பார்ப்பாங்க. சாகாமல் இருந்தாங்கன்னா முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம கொலை பண்ணோம், இந்த இவனை இங்கே போட்டோம் அங்கே போட்டோம்னு சொல்லி. இப்போ உன் நிலமை என்னடான்னா தள்ளி விட்டால் செத்து போயிடுவான். ஸோ அந்த நிலமை தான் சுப்பிரமணிய சாமி. சுப்பிரமணிய சாமி ஒரு ஈத்தரை, இந்த ஈத்தரை ஏதாவது ஒன்று அது ஒரு பக்கம் உளறிக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் இந்த ஈத்தரைக்கு ஈத்தரைக்கு சண்டைன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இது. ஆனால் காட்டி கொடுக்க மாட்டாங்க. இந்த சுப்பிரமணிய சாமி மேலே இவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இவங்களை கவுத்துறதுக்கு ஏன் கேஸ் போட வேண்டியதானே சுப்பிரமணிய சாமி?
ராகுல் காந்தி சிட்டிசன்ஷிப்புக்கு போட்டீங்க, ராகுல் காந்தி சிட்டிசன்ஷிப்பில் அவர் ரெண்டு வச்சிருக்காரு, வேற நாட்டில் இருக்குன்னு போட்டீங்க.
அதானி மேலே கேஸ் போட வேண்டியதானே? போட்டால அதானி மேலே கேஸ் போட சொல்லுங்க பார்ப்போம். போட மாட்டான்.
இந்த இப்போ இந்த செபி தலைவர் அந்த இதுக்கு
இது போடலாம், பிரைம் மினிஸ்டர் மேலே கேஸ் போடலாம், அமித்ஷா மேலே போடலாம், போட சொல்லுங்க பார்ப்போம். சும்மா நாய் குலைக்கிற மாதிரி கத்திகிட்டே கிடப்பாங்க. கத்திகிட்டே இருந்தால் அவங்களுக்கு சாதகமான வேலைகளை மட்டும்தான் செய்வாங்களே தவிர இவங்களை ஒன்றும் பண்ணி அவங்களுக்குள்ளே அப்புறம் கட்டி உருண்டு போய் கடைசியில் ஆளுக்கு ஒரு கோழி தலையாக பிரித்து தின்னுட்டு போயிடுவாங்க. நடுவில் போகிறவன் தான் மாட்டணும் அப்படின்ற மாதிரி.
அப்படிங்கிற மாதிரி போகும். ஏன்னா அவர் இப்போ ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அது ஒரு மடத்தோட நிகழ்ச்சி போல், அதில் இவர் ஆன்லைனில் பேசலான்னு ரெடியாகி உட்காந்தாராம். டக்குன்னு பார்த்தா வீட்டில் டெல்லியில் கரண்ட் போயிருச்சான்.
ம்
அப்போ இது யாரோ திட்டமிட்டு இவர் குஜராத்துக்கு இவருடைய பேச்சு போய் சேர்றது தடுக்கிறாங்கன்னு ஒரு அர்த்தத்தில் பேசுகிறாப்புலையே.
ம் இல்லை, அப்படி இல்லை.
வீட்டில்
வயசானாலே மென்டல் ஆயிடுவாங்க. ஒரு ஒரு வயசுக்கு எண்பது வயசு தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆச்சுனாலே பாதி இது மறந்து போயிடும். என்னத்தையோ ஒன்று பேசுவாங்க வீட்டில்.
வீட்டில் ஜென்ரேட்டரு யூபிஎஸ் இதெல்லாம் வாங்கி வைக்கிறது இல்லையா?
ஆமாம், அது ஓடையா இல்லையா அவன்கிட்ட அப்படின்ற மாதிரி. அது பெரிய பங்களா, அது எல்லாமே இருக்குது. அது பெரிய ப பங்களா.
ம்
அது இந்த பங்களா வந்து டெல்லியில் அவ்வளோ பெரிய பங்களா இருக்குது. அதில்னா உன்கிட்ட ஜென்ரேட்டர் இல்லையா, இது இல்லையா? அப்போ உனக்கு கரண்ட்டு கட் ஆனால் மட்டும்தான் இதை. ஊரில் இருக்கவனுக்கு பூரா டெ டெய்லி தான் கட் ஆகிட்டு இருக்கு எல்லா ஸ்டேட்லேயும். பாதி ஸ்டேட்டில் கரண்ட்டே இல்லை. உன் பிஜேபி ஆள்ற மாநிலத்தில் இன்னும் பவர் சப்ளையே கொடுக்காம இருக்கான் பல கிராமத்தில், சிட்டிலே இல்லாமல் இருக்குது. அப்போ அவன்லாம் மனுஷன் இல்லையா? அப்போ உனக்கு ஒரு மணி நேரம் பவர் கட் ஆச்சுன்னா நீ பெரிய மயிறு, உனக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணணும், அதுக்கு ஒரு சதின்னுவ. ஆனால் ஊரில் உன் கட்சிக்காரன் அவன் இன்னும் கரண்ட்டே கொடுக்காம இருக்கானே முப்பது வருஷமாக ஆட்சியிலேருந்து. குஜராத்லேயே இன்னும் பல இடத்துல கரண்ட்டு கிடையாது.
வெள்ளம் வந்து இப்போ எல்லாம் தெருவுக்கு வந்து முதல்ல வருது,
எல்லாமே அதுவும் பிடிங்கிட்டு போயிடுச்சு, எல்லாம் எல்லாமே தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. அவன் வாழ்வியலே பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓடிட்டு இருக்கேன்.
அதை காணாம். இவருக்கு ஏதோ ஆன்லைனில் இவர் பேசுகிறாராம், இது கரண்ட்டு கட் ஆயிடுச்சான்.
அவர் சைத்தான் தான்.
ஒரு நிறைய கேள்வி சார். அது ஆக்சுவலாக ஹெச்ராஜா கேட்டது. அவர் என்ன இது பண்ணியிருக்காருன்னா, விஜயை நான் எங்கே எதிர்த்தேன், ஏன் இப்படி பொய் சொல்றீங்க அப்படின்னு திடீர்னு கொந்தளிச்சிட்டாப்புல. விஜய் இல்லை, அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், நாங்கள் வரவேற்கிறோம் அப்படி இப்படின்னு பேசுகிறாப்புல. அப்போ அது இவரு கிடையாது. அந்த மெர்சல் படம் வந்தப்ப ப்ரெஸ் மீட்ல இஷ்டத்துக்கு பேசினாங்க,
கேவலம் கேவலமாக பேசி அவன் கிறிஸ்தவன், அவன் வந்து இது இப்போ பாவாடை அப்படிலாம் பேசினது இதே வாய் தானே.
ஆதார் கார்டெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க
எடுத்து போட்டு இவன் வந்து இப்போ விஜய் என்ன என்ன பேர் ஜோசப் விஜயின்னு போட்டதே ராஜா தான்.
ஜோசப் விஜய்ன்னு சொல்லி.
இப்போ வந்து சொல்லவே இல்லைன்னா அப்போ இவங்களோட உள்குத்து புரியுதா நீங்கள்?
ஆனால் வீரத்தமிழச்சி நிர்மலா
ஆமாம், நிர்மலா வந்து வீரதமிழச்சி போடுவாங்க. இப்போ எவன்டா சொன்னான் தமிழச்சின்னு சொல்லி முதல்ல எங்கடா பிறந்த பிறந்தவங்க நிர்மலான்ற ஒரு இது இருக்குல்ல, வாயா இல்லை காவாயான்ற மாதிரி என்ன இதுதான் ராஜாவோட வாய். அது அன்னைக்கு எப்படி சொன்னார், அன்னைக்கு ஜோசப் விஜய் அது இதுன்னு. இன்றைக்கி வந்து அவங்க காசு கொடுத்தா உள்குத்து பண்ணி தான் ஆரம்பிக்கிறாங்க, விஜய் இறக்கி விட்றாங்க. ஸோ அதனால இப்போ வந்து பதறி அடித்து ஐயோ நாங்கள் விஜயை சொல்லலை வைக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு இது. என்ன பண்ணுறது, ராஜாலாம் ஒரு வினோத பிறவி தான். அது வந்து ஒரு என்ன இப்போ மனித பிறவி இல்லை, அதையும் தாண்டிய தெய்வ பிறவி மாதிரி. ஸோ ராஜாலாம் சொல்கிறதெல்லாம் கணக்கிலே எடுக்க முடியாது.
ஹைகோர்ட்டுக்கும் பயப்பட மாட்டார்
மாட்டார். அங்கே போய் மன்னிப்பு கேட்டு அவன் காலில் விழுந்து போகிறான்ட்டு அவன் காலிலையா விழுவாப்புல. ஹைகோர்ட்டாவது இதாகுதுன்னு சொல்லி பேசிட்டு ஹைகோர்ட்டில் போய் கண்ணீர் விட்டு கதறி ஐயா நான் இது இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வருவாப்புல. இப்படி பேசுகிறதும் மன்னிப்பு கேட்குறதும் இது சாவர்கரோட பரம்பரை தானே. அந்த வா வழி வழியாக வரவங்க அந்த ஸ்டைலில் தான் போவாங்க.
அப்படின்னு சார். ஒரு விரிவான உரையாடல், உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.